சுவிட்சர்லாந்து நாட்டின் ஜெனீவா மாநகரிலே ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையினுடைய ஆணையாளருடைய அலுவலகம், அவருடைய உத்தியோகபூர்வ வதிவிடம் உள்ளடக்கிய பலே வில்சன் இல்லத்துக்கு முன்பாக, அலுவலகத்துக்கு முன்பாக நடைபெற்று முடிந்த இனப்படுகொலை, அதே போல போர்க்குற்றங்களுக்கான அந்த ஆவண படங்களை உள்ளடக்கிய அந்த கண்காட்சி இன்றைய ஒரு இன்றைய நாள் இங்கே நடைபெறுகின்றது. வழக்கமாக ஜெனீவா ஐநா மனித உரிமை பேரவையினுடைய மூன்றலிலே நடைபெறுகின்ற விடயம் இன்று ஒரு நாள் இங்கு நடைபெறுவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டு நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நடைபெற்று முடிந்த இனப்படுகொலைக்கும் எங்களுடைய மக்கள் கொல்லப்பட்ட அந்த போர்க்குற்றங்களுக்கும் மானிடத்துக்கு எதிரான குற்றங்களுக்கும் சர்வதேச நீதி வேண்டி நடத்துகின்ற எங்களுடைய போராட்டம் இந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஜெனீவா மூன்றலிலே சர்வ சர்வதேச டயஸ்பரா புலம்பெயர் தமிழர்களால் நடத்தப்படுகின்ற அந்த போராட்டத்திலும் நீங்கள் பல்லாயிரக்கணக்கிலே கலந்து கொள்ள வேண்டும். இதே போல எங்களுடைய தாயகத்திலே யாழ்ப்பாண நகரிலே செப்டம்பர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி நடைபெறுகின்ற எழுக தமிழ் அந்த பேரெழுச்சியிலும் கட்சி வேறுபாடுகளை கடந்து, ஒரு அமைப்பு என்ற அந்த வேறுபாடையும் கடந்து அத்தனை தமிழ் மக்களும் இலங்கையிலே நடைபெறுகின்ற இந்த அநியாயங்களுக்கு எதிராக, அடக்குமுறைகளுக்கு எதிராக, இந்த இராணுவ ஆக்கிரமிப்பு இராணுவ நடவடிக்கைகளுக்கு எதிராக குரல் கொடுப்பதற்காக செப்டம்பர் மாதம் இருபத்தி நாலாயிரம் இருபத்தி நாலாம் தேதி பல்லாயிரக்கணக்கிலே யாழ்ப்பாண நகரின் மூன்று முனைகளிலிருந்து, யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தில் இருந்து, பரமேஸ்வரா சந்தியிலிருந்து ஒரு ஒரு ஊர்வலமும், யாழ்ப்பாணம் பருத்தித்துறை வீதியிலிருந்து கல்வியங்காட்டிலிருந்து இன்னொரு ஊர்வலமாக இரண்டாவது ஊர்வலமும், மூன்றாவது ஊர்வலம் யாழ்ப்பாணம் கண்டி வீதியிலே ஒன்பது ஏ ஒன்பது வீதியிலே யாழ்ப்பாண மாவட்ட செயலக கச்சேரிக்கு பக்கத்திலிருந்து ஆரம்பித்து மூன்று ஊர்வலங்களும் யாழ்ப்பாண முற்றவெளியை சென்றடைந்து அங்கு பிரமாண்டமான பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கிறது. நடைபெற்ற நடைபெற்ற இனப்படுகொலைக்கும் போர்க்குற்றங்களுக்கும் சர்வதேச நீதியை வேண்டி இலங்கை அரசாங்கத்தினால் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இராணுவ ஆக்கிரமிப்பினுடைய அந்த நில ஆக்கிரமிப்புகளையும், அதே போல புத்த விகாரைகள், புத்த சின்னங்கள் நிறுவுவது போன்ற காணாமல் போனவர்களுடைய விவகாரம், அரசியல் கைதிகளுடைய விவகாரம் உட்பட ஈழத்தமிழினத்துக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று நீதி கோரி நடைபெறுகின்ற இந்த உலகம் பூராகவும் இதே போல உலகின் பல நகரங்களிலும் இந்த எழுக தமிழ் நிகழ்ச்சி போல நடைபெறுவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. கனடா போன்ற நாடுகளிலும் நடைபெற இருக்கின்றன. ஆகவே ஜெனீவா நகரிலும் அதே போல யாழ்ப்பாண நகரிலும் உலகின் பல பகுதிகளிலும் அந்த தியாக தீபன் திலீபன் அவர்கள் செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதியிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரை பதினொரு பன்னிரண்டு நாட்கள் ஒரு சொட்டு தண்ணீர் கூட அருந்தாமல் ஒரு மருத்துவ பீடத்துக்கு தெரிந்தெடுக்கப்பட்ட மாணவன், பல்கலைக்கழக மாணவன் மருத்துவ பீடத்துக்கு தெரிந்தெடுக்கப்பட்டவர் தன்னுடைய இன்னுயிரை தியாகம் செய்திருக்கின்றார் என்றால் அது மிகப்பெரிய தியாகம். அந்த தியாகம் நடைபெற்ற அந்த அந்த நினைவேந்தல் வாரத்திலே இந்த எழுச்சி நிகழ்ச்சிகள் நடைபெற இருக்கின்றன. ஆகவே ஈழத்தமிழினத்துக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்ற எங்களுடைய போராட்டம் வெற்றி பெறுவதற்கு எங்களுடைய மக்கள், தாயகத்திலே இருக்கக்கூடிய மக்கள், இதே போல தொப்புள் கொடுக்கிறவர்களான தாய் தமிழகத்திலே இருக்கக்கூடிய மக்கள், புலம்பெயர் தேசங்களிலே இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் தங்களுடைய பங்களிப்பை செய்வதனூடாக இந்த ஓங்கி ஒலி இந்த குரலை சர்வதேச சமூகத்துக்கு, சர்வதேச சமூகத்தினுடைய கவனத்துக்கு ஈர்க்கக்கூடிய விதத்திலும் இலங்கை அரசும் தன்னுடைய நிலைமைகளை தெரிந்து கொள்ளக்கூடிய விதத்திலும் ஒரு நீதியான அரசியல் தீர்வு, தமிழினம் தன்னைத்தானே ஆளக்கூடிய நீதியான அரசியல் தீர்வும் எங்களுக்கு இந்த போரினால் பாதிக்கப்பட்ட எங்களுடைய இனத்துக்கு சர்வதேச நீதியும் கிடைக்க நாங்கள் அனைவரும் ஒரு ஒரு அணியிலே திரள வேண்டும் என்று நான் இந்த இடத்திலே இந்த ஜெனீவா நகரிலே ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையினுடைய ஆணையாளர் அலுவலகத்துக்கு முன்னால் இருந்து இந்த அத்தனை மக்களையும், உலகமெங்கிலும் வாழக்கூடிய ஈழத்தமிழ் மக்களையும் அதே போல ஏனைய அத்தனை தமிழ் மக்களையும் நாங்கள் மிகவும் அன்பாகவும் பணிவாகவும் வேண்டியிருக்கின்றேன். நன்றி.